ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அயன் பண்ண துணியெலாம் வந்துருச்சுங்க. அதாவது நான் கிட்டத்தட்ட அயனுக்கு வெளியில் கொடுத்து பல வருடங்கள் ஆச்சு. என் ஹஸ்பண்ட் தான் மோஸ்ட்லி எனக்கு பண்ணி கொடுப்பாரு. இப்போலாம் சுத்தமாக அவருக்கும் முடியறதில்லனால ஸோ ஒட்டு மொத்தமாக நல்ல நல்ல துணியெல்லாம் அயனுக்கு கொடுத்துட்டேன். ஸோ நானூற்றம்பது ரூபா ஆச்சுங்க எனக்கு மொத்தம். பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஒரு துணிக்கு பத்து ரூபான்னு வாங்குறாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபோர் ஃபிஃப்டி கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு துணிகள் அப்படின்றது கணக்கு துணி, அதாவது ஒரு ஒரு பீஸாக கணக்கு பண்ணியிருக்காங்க. பட் இந்த மாதிரி இப்போ செட் செட்டாக நம்ம அடுக்கி வைக்க போகிறோம். ஸோ இப்போ தான் லேட்டஸ்ட்டாக நான் என்னோடய வார்ட்ரோபை க்ளீன் பண்ணேன். அதில் வந்து ஆல்ரெடி நான் நிறைய வந்து தேவையில்லாத அவுட் ஆஃப் ஷேப்பான துணிகள் எல்லாத்தையும் டொனேட் பண்ணிட்டேன். இப்போ என்ன கட்டுறனோ அதை மட்டும் தான் வச்சுருக்கேன். அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோம் இல்லையா? ஸோ துணி பொறுத்தவரையுமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோன்னா பல வருஷம் வருங்க. ஸோ நம்ம சைஸ் ஏறும் இறங்கும், பட் துணி மட்டும் நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், லாங் லைஃப் நம்ம பார்த்துக்கலாம். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச செட்ஸ் சில இருக்குது. இப்போ ஷிரடி போனப்போ நிறைய வந்து மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து ஸ்டிச் பண்ணினேன். அந்த மெட்டீரியல்லாம் வந்து நான் அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டுட்டு அதை அழகாக வாஷ் பண்ணி அதை அயன் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். திருப்பி நம்ம டக்குன்னு ஏதாவது ஃபங்க்ஷன் போகணுன்னா போட்டு போகலாம். எங்களுக்கு என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னா, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு ட்ரெஸ் போடணும்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு எங்கே வெளில இமீடியட்டாக கிளம்பணும் அப்படின்னா அயனில் ட்ரெஸ் இருக்காதான். அப்போ வந்து சரின்னு சொல்லிட்டு நான் நார்மலாக போட்ட ட்ரெஸ்ஸே போடுவேன். அது உட்காந்து பத்து நிமிஷம் அயன் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவேன். ஸோ இதனால வந்து நிறைய ட்ரெஸ்ஸஸ் என்னால் போடவே முடியல. சில ட்ரெஸ்ஸஸ்லாம் அயன் பண்ண மட்டும்தான் போட முடியும். அதுக்காக தான் இந்த வாட்டி சரி இப்போ ஓகேன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். இனிமேல் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி கையோட வந்து அயன் கொடுக்க வேண்டியது தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா cotton dresses, silk cotton dresses, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெறும் டாப்ஸ் இருக்கிறது மட்டும் அண்ட் செட்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக பிரித்து பிரித்து வச்சு அழகாக ஷால்குள்ளே மடித்து வச்சு இதை கம்ப்ளீட்டாக நான் பேக் பண்ணி இப்போ பீரோவில் வைக்க போகிறேன். ஸோ இதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு க்ளீனிங், ஒரு நாளைக்கு ஒரு ஆர்கனைசேஷன் சொல்லி பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் எங்கேஜ்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீடும் க்ளீன் ஆகுது. ஸோ அப்போ தான் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இல்லைன்னா வீடு குப்பையாக இருக்கிற மாதிரி என்னமோ ஃபீல் ஆகுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தேவையில்லாத பொருட்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே நம்ம அதை யூஸ் பண்ணல ஃப்ரீக்வெண்ட்டாக அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு அதுக்கப்புறமும் தேவைப்படாதுன்ற மாதிரி ஒரு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. பட் அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு எனக்கு தெரியல. அதனால பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். பட் நான் மினிமலிஸ்ட் கிடையாது. ஸோ எனக்கு கொஞ்சம் திங்ஸ் நிறைய தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த பீரோ கொஞ்சம் எனக்கு நல்லா வைடாக, அதாவது கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கிறதுனால என்னோடய துணிக்கு எல்லாமே பத்துது. நிறைய பேர் இந்த பீரோ பற்றி கேட்டிங்க. இது வந்து ஒரு அயன் பீரோ தான். ஸோ நான் வந்து ரத்னா ஸ்டோர்ஸில் வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய வெரைட்டிஸ், நிறைய ஷேப்ஸ், நிறைய பேட்டர்ன்ஸில் வச்சுருக்காங்க அவங்க. இது கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அதே மாதிரி நிறைய உங்களுக்கு ஸ்டோரேஜ் நிறைய இருக்குது. ஸோ லாக்கர்ஸ் இருக்குது, கீழே ட்ராஸ் இருக்குது. என்னோட இந்த ஃபேன்சி ஐட்டம் ஃபுல்லாகவே நான் கீழே தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா எனக்கு கம்ப்ளீட்டாக எனக்கு ஆக்குபைடாக இருக்குங்க. இப்போ செட்ஸ் எல்லாம் வச்சாச்சு. இப்போ தனியாக டாப்ஸ் மட்டும் இருக்கக்கூடிய துணியெல்லாம் ஒரே ஒரு ரேக்கில் வச்சோம் அப்படின்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் லெகின்ஸ்லாம் தனியாக வந்து ஒரு பேஸ்கெட்டில் வச்சுருக்கேங்க. இந்த ஒயிட் அந்த குர்த்தா வந்து என் ஹஸ்பண்ட் கோவாலேருந்து எனக்கு வாங்கிட்டு வந்தார். இது வரலும் போடவே இல்லை, இனிமேல் தான் போடணும். எல்லாம் ஒன்று ஒன்று அயன் பண்ணல சொல்லிட்டு அப்படியே வச்சிருந்தேன். ஸோ இந்த ரீசனுக்காக எனக்கு ஒட்டு மொத்தமாக அயன் பண்ணிட்டேங்க. ஸோ சூப்பராக எல்லாம் அடுக்கியாச்சு. விவான் குட்டி இங்கே உட்காந்து அவனுக்கு ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்தேன். ஸோ நான் வேலை இருக்கிறதுனால எனக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுனால இந்த ஒரு சின்ன ஒரு ஆக்டிவிட்டி வாங்கியிருந்தேன், பிளிங்கிட்டில் தான் வாங்கினேன். இது வந்து உங்களுக்கு ஸ்டிக்கர்ஸ் இருக்கும். அந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து அந்த கரெக்டான கலர்ஸ் இருக்கக்கூடிய அந்த பிக்சர்ஸ் மேலே ஒட்டணும். அவனுக்கு எப்போவுமே அந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனை உட்கார வச்சு கிட்டத்தட்ட நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஃபார்ட்டி மினிட்ஸ் அழகாக உட்காந்து ஒரு ரெண்டு அந்த இதை முடித்தான் அவன். ஸோ அவனை ஆக்குபைடாக வச்சுக்கிறதுக்கும் இந்த ஃபோன் டிவி பார்க்காம அவனுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அழகாக ஒட்டியாச்சு. அண்ட் அவனும் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவன் வேலை பார்த்துக்கிட்டான். நானும் டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டேங்க. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ஸ்நாக் பண்ணுற டைம் ஆகிடுச்சு. ஸோ நான் வந்து வெயிட் லாஸில் இருக்கிறவங்க நல்லாவே தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டு இப்போ எடுத்துகிட்ருக்கேன். ஹெல்த் கேர் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்கிட்டேன் இப்போ ரீசெண்ட் டேஸில். ஸோ ஹெல்த் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், நம்ம எவ்வளோ அதுக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுக்கணுன்ட்டு. அதுக்காக தான் நான் சுகர் கூட இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டு வரேங்க. ஒரு சேலஞ்சாக எடுத்திருக்கேன், ஒரு தேர்ட்டி டேஸ் கம்ப்ளீட்டாக சுகரே இல்லாமல் நம்ம லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த சேலஞ்சில் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணோன்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இனிலேருந்து நான் சுகர் சும்மா ஸ்கிப் பண்ணிவிட்டு காஃபியில் கூட சுகர் போடுறது கிடையாது. இதுதான் அந்த பேக்கேஜ் டாட் இட்டுன்னு இருக்கும். பட் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தோணுச்சுங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வந்தது. நான் மெயினாக விவானுக்கு அந்த ஸ்டிக்கரிங் பிடிக்கும், அது கையில் மிஸ் ஆகாது. அந்த ஸ்டிக்கர் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டாக இருக்கும். ஸோ பசங்களுக்கு மிஸ் பண்ணிக்காமல் இருக்குன்றதுக்காக வாங்கினேன். பட் ஆனால் நான் வாங்கின பர்பஸ் என்னென்னா அவனை ஆக்கியபைடாக வச்சுக்கணுன்றதுக்காக தான். ஸோ அது கரெக்டாக அந்த பர்பஸ் அது வந்து ஃபுல்ஃபில் பண்ணுதுங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்கும். அந்த கலர்ஸ் வந்து கரெக்டான அந்த அனிமல்ஸ் மேலே அந்த ஸ்டிக்கர் வந்து அவங்க ஒட்டணும். ஸோ இது வந்து உங்களுக்கு சீப்பான ப்ரைஸில் எங்கேயாவது அமேசானில் கிடச்சா நீங்கள் பாருங்கள். இன்கேஸ் தேவைப்படுதுனா லிங்க்ஸ்லாம் இது கிடையாதுங்க, இது ஆன்லைனில் வாங்கினது தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக் பண்ண போகிறேன். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்வெளி கிழங்கு ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தார். இது ஆழ்வெளி கிழங்குனால எனக்கு சின்ன வயசு ஸ்கூல் ஞாபகம் தாங்க வரும். ஸ்கூல் பக்கத்துலேயே ஒரு பாட்டி வந்து அங்கேயே ஸ்டீம் பண்ணி அப்படியே கட் பண்ணி வச்சுருப்பாங்க. டெய்லியுமே எங்கள் அம்மா வந்து ரெண்டு ரூபா கொடுப்பாங்க எனக்கு ஸ்கூல் டைமில். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கொடுத்து அந்த கிழங்கு வாங்கிட்டு அப்போ ஒரு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை பர்பி வாங்கி சாப்பிட்டுட்டே வருவேன் வீட்டுக்கு. அப்போ கூட சோத்து மட்டும் தானே வச்சுக்கோங்களேன், சின்ன வயசுலேருந்து பழகிடுச்சு, என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி எனக்கு நிறைய மெமரிஸ் இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா வந்து வீட்டுக்கு சம்டைம்ஸ் அப்பா வாங்கிட்டு வந்தாங்கன்னா வீட்லேயே நல்லா வேக வச்சு அதை கட் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்னும் ஸ்வீட் பொட்டேட்டோன்னு இருக்குது இல்லையா, ஸோ அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா வந்து அதை ஸ்டீம் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு தோல் உரிச்சிட்டு வெல்லம் பாகு எடுத்து அந்த வெள்ளைப்பாகில் அதை முக்கி அப்படியே அப்படியே பைட்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ நிறைய மெமரிஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்றைக்கி நான் வந்து இந்த ஸ்நாக் தான் பண்ண போகிறேன். ஸோ ஃபுல்லாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் இதை வேக வைக்க போகிறது கிடையாதுங்க, இதை வந்து ஸ்டீம் தான் பண்ண போகிறேன். ஸோ எந்த வெஜிடபிள்ஸுமே நீங்கள் ஸ்டீம் பண்ணிங்கன்னா அதோட நியூட்ரியன் வேல்யூஸ் வந்து அழியாமல் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதனால தான் ஸ்டீம் பண்ணி இன்றைக்கி நான் சாப்பிட போகிற பல வருஷங்களாச்சு. ஸோ இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அகரோட எக் பாய்லர். நீங்கள் இது யூஸ் பண்ணி எக் பாயில் பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து இந்த ஹாஃப் பாயில் மாதிரி போட்டுக்கலாம், போச் பண்ணிக்கலாம், இதெல்லாம் பண்ணிக்கலாம். பட் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா என்னோடய வெஜிடபிள் ஸ்டீம் பண்ணுறதுக்கு தான். ஸோ இது மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு முட்டை வைக்கிறதுக்கான ட்ரே கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ட்ரே மேலே நான் அந்த ஆழ்வெளி கிழங்கு இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் வந்து மூடி போட்டு வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு டென் டு ஃபிஃப்டின் மினிட்ஸில் சூப்பராக ஸ்டீம் ஆகிடுதுங்க. நார்மலாக நம்ம குக்கரில் வச்சு நம்ம விசில் வச்சா கூட கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் இதில் வந்து ரொம்ப குவிக்காக பயங்கரமாக வந்து வேலை முடிச்சு கொடுத்துருது. நீங்கள் இதை யூஸ் பண்ணி எக்கு பாயில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட் எக்ஸ் அட் அ டைமில் நீங்கள் வந்து பாயில் பண்ணிக்கலாம், ஸ்டீம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ மோட்ஸ் இருக்குது, சாஃப்ட், மீடியம், ஹார்டுன்னு சொல்லி மூணு மோடில் நீங்கள் எக்கு பாயில் பண்ணிக்கலாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் வருதுங்க என்னையப்படி ஆன்லைன் ப்ரைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரே கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா எக் வைக்கக்கூடிய அந்த ட்ரே, மொத்தம் எட்டு எக் முட்டை ஒரு டைம் நீங்கள் வந்து பாயில் பண்ணிக்கலாம். இன்னொன்று இந்த போட்ஸ் ட்ரே, எக்கை உடச்சிட்டு நீங்கள் ஸ்டீம் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த மெஷரிங் கப் வந்து வித் உங்களுக்கு நீடிலோட கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து முட்டை வைக்கிறப்போ அதை ஜஸ்ட் ஒரு நீடில் ஒரு பஞ்ச் பண்ணிவிட்டு வச்சிங்க அப்படின்னா இந்த எக்கு வந்து கிராக் ஆகுமா, அந்த மாதிரி ஆகாமல் உங்களுக்கு வந்து நல்லா முழுசாக இருக்கும்னு சொல்லி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க உங்களோட அந்த டிஸ்கிரிப்ஷனில். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் தான் ஆச்சு, சூப்பராக ஸ்டீம் ஆகிடுச்சு. ஸோ எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. உங்களுக்கும் இந்த எக் பாய்லர் வேணும்னா நான் லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் வந்து பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். நான் கொஞ்சம் சாப்பிட போகிறேன். அதே மாதிரி ரேவந்துக்கும் ரொம்ப பிடிக்கும், அவனுக்கும் வந்து கொஞ்சம் மேலே உப்பு காரம் போட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவனுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போது நான் இதுக்கு முந்தின நாள் வந்து ஒரு ஜெல்லி பண்ணி காமிச்சேன் இல்லையா? ஸோ அதுக்காக நான் யூஸ் பண்ண அந்த ஜூஸரை வந்து ஃபுல்லாகவே தொடச்சி நல்லா வந்து இப்போது பேக் பண்ணி உள்ள வைக்க போகிறேன். ஸோ வர ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ண பண்ண தான் நம்மளுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். மெயினாக இந்த மாதிரி ஜூஸர், சாப்பர்ஸ் எல்லாமே வந்து இமீடியட்டாக நம்ம யூஸ் பண்ண கையோடு நல்லா ட்ரை பண்ணி வைக்கணும். ஸோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஜூஸர் பற்றி நீங்கள் ரிவ்யூ கேட்டிருந்தீங்க லாஸ்ட் டைம், நல்லா இருக்கா கவர்மெண்ட்? சூப்பராக இருக்குங்க. நிறைய பேருக்கு ரெகுலராகவே ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்து நிறைய பழக்கம் இருக்கும். ஸோ அதுவும் ஆரஞ்சு சாத்துக்குடினால பார்த்திங்கன்னா ஐயோ கை வலிக்குமேன்னுவாங்க. பட் இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கையை வலிக்காது. எல்லாத்தையும் அழகாக உள்ளுக்குள்ளே பேக் பண்ணிவிட்டு இப்போ மேலே வச்சுருவேன். ஸோ எப்போ வேணுமோ அப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ என்னோடய வீடு குட்டியாக பார்த்திங்கன்னா இப்போ அப்படியே ஒரு ஸ்டோர் மாதிரி ஆகிடுது. ஏன்னா எல்லாத்தையும் வந்து நம்ம டெமோ கொடுத்துட்டு அப்படியே க்ளீனாக எடுத்து எடுத்து மேலே வச்சுருவோம். ஸோ ஒரு விஷயத்தை பற்றி பேசலாமா? ரொம்ப நாள் ஆயிடுச்சுல நம்ம இந்த கான்செப்ட் பற்றி எடுத்து பேச ஆரம்பிச்சு. நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய பேர் நான் ஃபீல் பண்ண ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ச்சே எதுக்கே தேவையில்லாமல் என்னை பற்றி பேசுகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்வாங்க. ஸோ நான் என்னை பொறுத்தவரையுமே நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, அக்கா பின்னாடி பேசுறவங்க நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. கமெண்ட் செக்ஷனில், பர்சனல் இன்ஸ்டாகிராமில் கேட்பாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்லுவேன், பேசுகிற வாய் பேசிகிட்டே தான் இருக்கும். ஸோ செங்கலை வச்சு அடைச்சா கூட செங்கல் சரியில்லைன்னு சொல்லி குறை சொல்லுமா வாய் அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை வந்து நோக்கி போயிட்டே இருக்கோம், நம்ம ஒரு விஷயத்தில் வளர்ச்சி அடைகிறோம்னா கண்டிப்பாக அதுக்கு பத்து பேர் புகழ்ந்து பேசுகிறாங்கன்னா நூறு பேர் வந்து அதை பற்றி வந்து தப்பாக பேசுகிறதோ இல்லை அதை பற்றி விமர்சனம் கொடுக்குறதோ இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நம்ம அவங்கள மாற்றவே முடியாது. ஸோ இவங்களுக்காக நம்ம வருத்தப்பட்டு நம்ம டேவை வேஸ்ட் பண்ணணுமா? ஒரு ஒரு நாளுமே கடவுள் கொடுத்த வரம் அப்படின்றத நான் நினைப்பேன். இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு பொல்யூட்டடான ஒரு அட்மாஸ்பியர் நம்ம இருக்கோம். ஸோ ஒரு ஒரு நாளுமே நம்மளுக்கு ஒரு ஒரு டேவே வந்து நல்லா ப்ரெஷியஸாக அதை வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ கொஞ்சம் நம்ம யூஸ்ஃபுல்லான திங்ஸ் பண்ணலாம், நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம், நம்ம டே எப்படி ப்ரொடக்டிவாக வச்சுக்கணும்னு யோசிக்கணும். தவிர்த்து இவங்க அப்படி பேசுகிறாங்க அவங்க அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு அதை யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் நிம்மதியான வாழ்க்கையை வாழவே முடியாது. பேசுறவங்களுக்கு பேசுகிறது மட்டும்தான் வேலை, பட் நம்மளுக்கு நிறைய வேலை இருக்குது. ஸோ அவங்கள பற்றி கண்டுக்கவே கூடாது.
விமர்சனம் யார் பண்ணுறப்போ நம்ம வந்து அதை பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை பெற்றவங்க, நம்மளோட வெல்விஷர்ஸ், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நல்லாகணும் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாங்க. அப்போ வந்து அவங்க ஒரு விஷயம் வந்து நீ சரியில்லைப்பா, நீ தப்பாக பண்ணுறேன்னா அப்போ யோசிக்கணும், ஐயோ நம்ம ஏதோ தப்பாக பண்ணுறோம் போல கட்டு. போகிற வரவங்கலாம் வந்து நம்மளை பற்றி பேசுகிறாங்க, இல்லை வந்து நம்மளை பற்றி என்னன்னே தெரியாதவங்களாம் பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளை பற்றி பேசினா தான் அவங்களோட பேச்சை நாலு பேர் கேட்பாங்க, நம்ம பேரை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு அர்த்தம். வாழ்ந்துன்னு போட்டோமே, எத்தனையோ பேருக்கு நம்ம தானம் பண்ணுறோம், அதே மாதிரி இதுவும் தானமாக நினச்சி விட்டுடுங்க. பேசினா பேசிட்டு போகிறாங்க. நம்மளால் வந்து ஒரு நாலு பேர் அவங்க இப்போ பேசுகிறது நாலு பேர் காது கொடுத்து கேட்குறாங்கன்னா கேட்டுட்டு போட்டோமே, பிரச்சனை கிடையாது. ஸோ அப்போ கூட பார்த்தீங்கன்னா உங்களோட பேர்னால தான், உங்களை பற்றி பேசுறதுனால தான் நாலு பேர் அவங்க பேச்சை கேட்குறாங்க. அப்போ கூட நீங்கள் தான் உயர்ந்து நிற்கிறீங்க. ஸோ அதை மட்டும் நினச்சிக்கோங்க. மற்றபடி மற்றவங்க யார் என்ன எதை பேசினாலும் கடிவாளம் கட்டின குதிரை போல் நம்மளுக்கு என்ன வேலை, ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, பார்த்துட்டு போயிட்டே இருங்க. ஸோ நயன்தாரா ஒரு பேட்டியில் சொல்லுவாங்க, என்னை பற்றி எழுதுவாங்க, பேசுவாங்க, நான் பார்ப்பேன், எல்லாத்தையும் கவனிப்பேன், ஆனால் அதுக்கு நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன்னா எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்வாங்க. அதே மாதிரி தான் ஒரு ஒரு பொண்ணுக்கும் ஆட்டிடியூட் இருக்கணும். So let them talk, let them blabber, let them gossip. அதை பற்றி நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. ஸோ நம்ம வேலை அது மட்டும்தான் கோலாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரிவ்யூ கொடுத்துருந்தீங்க இல்லையா, அதாவது கேஸ் ஸ்டவோட ரிவ்யூ, நான் வந்து உங்களுக்கு ரெண்டு வீடியோ கழித்து கொடுக்குறேன். இதோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எப்படி இருக்குது, ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் ஃபுல்லாக நான் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு சூப்பராக உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக இல்லை கலந்த ரிவ்யூவா அப்படின்றது நீங்களே பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். இன்றைக்கி பசங்க வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடணும் ரொம்ப ஆசைப்பட்டாங்களா, ஸோ வீட்டு பக்கத்தில் சூப்பரான ஐஸ்கிரீம் ஸ்டால் திறந்துருக்காங்கன்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொன்னார். கடகடன்னு எடு ஓட்டத்தை அப்படின்ற மாதிரி ஐஸ்கிரீம் ஷாப்புக்குள்ளே போயாச்சு. செம்ம அட்மாஸ்பியருங்க, சூப்பரான விதவிதமான டெசர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. பட் எனக்கு தான் வாய் கட்டின மாதிரி ஆகிப்போச்சு. நான் சுகர் சாப்பிடவே கூடாதுன்ற ஒரு முடிவில் இருந்தேன். அப்போ கூட அவங்க எல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாங்க. நான் அவங்க வாயை மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். விவானுக்குட்டி ஆஸ் யூஷுவலாக அவனுக்கு பார்த்தா ரொம்ப எக்ஸைட் ஆகி கீழே விழுந்து அவங்க ஒரு பஞ்சாயத்து பண்ணி, எங்கே போனாலும் இந்த பசங்க கீழே விழாமல் இருக்கவே மாட்டான். ஏன்டா நீ கீழே விழாமல் நடக்கவே மாட்டியாடா அப்படின்ற மாதிரி தான் அவன் நடப்பான். அதுக்கப்புறம் பெரியவன் சொல்லவே வேண்டாம், அவன் காதில் ஒரு ஹெட்ஃபோன் வச்சுட்டு அவன் உலகத்தில் அவன் இருப்பான். டீனேஜ்னு வந்துட்டாலே இந்த பசங்களை ஹேண்டில் பண்ணுறது கண்டிப்பாக ஒரு சேலஞ்சிங்கான விஷயமா தான் இருக்குது. குட்டியும் பார்க்கணும், இவனையும் பார்க்கணும், ரெண்டு பேரையுமே ஒரு பேலன்ஸ் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய சேலஞ்சிங்காக தான் இருக்குது எனக்கு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் டீனேஜரும் அதே மாதிரி விவான் குட்டி மாதிரி டாட்லரும் இருக்காங்கன்னா எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. பட் பக்கெட் ஃபலூடான்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஐயோ அட்டகாசமாக இருந்ததுங்க. அதான் நான் நிறைய இடத்துல ஃபலூடா சாப்பிட்ருக்கேன். பட் இந்த ஃபலூடா பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, அவ்வளோ அழகான ப்ரெசன்டேஷனோட இருக்குது. ஸோ நீங்கள் டெசர்ட் லவராக இருக்கீங்கன்னா மறக்காமல் க்ரீம் ஸ்டோரி அப்படின்ற அந்த ஷாப்பை போய் பாருங்கள். எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. பட் ஒரு டைம் நீங்கள் போய் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். அந்த ஐஸ்கிரீம்ஸ் அண்ட் டெசர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு டெசர்ட் லவராக இருக்கீங்க, ஸ்வீட் டூத்தாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னா மறக்காமல் உங்களுக்கு ஒரு ட்ரீட் தான் அது. இங்கே பாருங்கள், பிடுங்கி சாப்பிட்றாரு அவர். அவங்க அப்பா கிட்ட கொடுக்காம பிடுங்கி பிடுங்கி சாப்பிடுவார் அவர். ஸோ ரொம்ப ஹாப்பியாக போச்சு. நான் சொன்னேன், நம்மளுக்கு தான் கடுப்பாக இருக்குது இவங்க வாயை பார்த்துட்டே இருக்கிறதுக்கு. ஹஸ்பண்ட் வேறு வெறுப்பேற்று வெறுப்பேற்று சாப்பிட்டுட்டு இருந்தார். ஸோ இந்த விலாக் ரொம்ப இனிமையான விலாக் அமைஞ்சிருந்துன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.